இலங்கையில் தற்பொழுது உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குது. உண்மையாகவே இலங்கையில் தற்பொழுது உப்புக்கு தட்டுப்பாடு தான் ஏற்பட்டிருக்குதா, அல்லது தட்டுப்பாடு ஏற்பட வைத்திருக்கிறார்களா? இந்த ஆனையிறவு உப்பளத்துல என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குது, ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் என்பது தொடர்பான நிறைய விஷயங்களை வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட். இந்த ஆனையிறவு உப்பளம், இந்த ஆனையிறவு உப்பளம் வந்து இலங்கையின் பொருளாதாரத்துல ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும். இந்த ஆனையிறவை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னாலே இந்த ஆனையிறவு வந்து இலங்கையில் இருக்கிற இடங்கள்லேயே வந்து ஒரு முக்கியமான இடம்னு சொல்லி நாங்கள் இந்த ஆனையிறவை சொல்லலாம். சொன்னா அந்த அளவுக்கு நிறைய வரலாற்றை வந்து நிறைய முக்கியமான இடங்களை வந்து இந்த ஆனையிறவோட பேர் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலே ஆனையிறவுன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ள வரணும்னு சொன்னா, தரை வழியாக வரணும்னு சொன்னா, வீதி வழியாகவும் சரி புகையிரதம் வழியாக வரணும்னு சொன்னா இந்த ஆனையிறவுக்குள்ள தான் வரலாம். ஆனையிறவு வந்து யாழ்ப்பாணத்தின் வாசல்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். இந்த ஆனையிறவை பார்த்தோம்னு சொன்னா 1990ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு முன்ன பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்துல கிட்டத்தட்ட 80,000த்துல இருந்து 85,000 மெட்ரிக் டன் உப்பு வந்து அங்க வந்து உற்பத்தி செஞ்சிருக்காங்க. அந்த உப்பின் அளவை நாங்க பார்த்தோம்னு சொன்னா இலங்கைக்கு தேவையான அளவு உப்பை வந்து நாங்க எடுத்துக்கொண்டு மிச்சம் இருக்கிற உப்பு வந்து நாங்க வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த அளவு ஒரு பெரிய தொகையான உப்பு வந்து இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்து உற்பத்தி செஞ்சிருக்காங்க. இலங்கையின் மிகப்பெரிய ஒரு உப்பு வயலே ஆனையிறவு உப்பளம்னு சொல்லி நாங்க சொல்லலாம். அப்படி ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் இந்த ஆனையிறவு உப்பளம். இந்த ஆனையிறவு உப்பளத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னா 1760ஆம் ஆண்டு காலப்பகுதியில போர்த்துகேயர் வராங்க. போர்த்துகேயர் வந்த பிறகு பார்த்தோம்னு சொன்னா அங்க அவங்க ஒரு கோட்டை ஒன்று அமைச்சு ஆனையிறவு வந்து போர்த்துகேயர் காலத்துல பார்த்தோம்னு சொன்னா போர்த்துகேயர் கட்டுப்பாடுல இருந்தேன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா டச்சுக்காரர் வராங்க, அதுக்கு பிறகு ஆங்கிலேயர் வராங்க. அதுக்கு பிறகுதான் 1952ஆம் ஆண்டு கால பகுதிகளில் பார்த்தோம்னு சொன்னா இலங்கை இராணுவத்தின் முதலாவது ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று அங்க வந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த உள்நாட்டு போர் நடந்தது, உள்நாட்டு பிரச்சனை நடந்தது. இந்த உள்நாட்டு போர் காலப்பகுதியில இந்த ஆனையிறவு உப்பளம் பெரிய அளவிலாக வந்து பாதிக்கப்பட்டது. இலங்கை பொருளாதாரத்தின் முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த ஆனையிறவு உப்பளம். அந்த உப்பளம் வந்து உள்நாட்டு போரும் போது பெரிய அளவிலாக பாதிக்கப்பட்டது. இந்த உள்நாட்டு போர் முடிவடைஞ்ச பிறகு பார்த்தோம்னு சொன்னா 2009ஆம் ஆண்டு காலப்பகுதி பிறகு வந்த அரசாங்கம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்தை வந்து திரும்ப கொண்டு வர போறோம். இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்து நிறைய வேலை வாய்ப்பெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பிற்காலத்துல வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா இந்த புதிய அரசாங்கங்கள் வந்து இந்த ஆனையிறவு உப்பளத்தை வந்து திரும்ப நாங்க மீள உருவாக்கி தாரோம்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து முயற்சி செஞ்சாங்க. பெரிய அளவிலாக வந்து எந்த விஷயமும் நடக்கவில்லை. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னு சொன்னா இப்பதான் இந்த ஆனையிறவு உப்பளம் கொஞ்சம் இயங்கு நிலைக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதுலயும் பார்த்தோம்னு சொன்னா நிறைய சிக்கல்கள், நிறைய குளறுபடிகள். என்னன்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்துல உற்பத்தி செய்யப்பட்ட உப்புகள் வந்து முன்னம் பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான அமௌண்ட், பெரிய தொகையான உப்புகள் வந்து வேற வேற நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு அந்த நிறுவனங்கள் அந்த உப்புகளை அந்தந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான பேர்ல பேக் பண்ணி சந்தைக்கு விட்டாங்க. அதே நேரத்துல வந்து ஏற்றுமதியும் செஞ்சாங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆனையிறவு உப்பளத்துல உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் எல்லாமே பார்த்தோம்னு சொன்னா ரஜ உப்புன்ற பேர்ல ஒரு பேக் பண்ணி வந்தது. அப்ப அதுலயும் வந்து நிறைய பிரச்சனை வந்தது. ஆனையிறவு உப்பளம் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு உப்பளம். அப்ப அந்த ஆனையிறவு உப்பளத்தின் பேரையை அதுக்கு வச்சிருக்கலாம், அல்லது ஒரு தமிழ் பேரை வச்சிருக்கலாம்னு சொல்லிடலாம்.
நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ரஜா உப்பு கூட பார்த்தோம்னு சொன்னா நேஷனல் சால்ட் லிமிடெட் நிறுவனத்துக்கு கீழே தான் இருக்குது. அதாவது தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனமான நேஷனல் சால்ட் லிமிடெட் நிறுவனத்துக்கு கீழே தான் இந்த ரஜா உப்பும் இருக்குது. ஆந்திர உப்பளம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு உப்பளம் தான். அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த நேஷனல் சால்ட் லிமிடெட் நிறுவனத்துக்கு கீழே தான் இந்த ரஜா உப்பு நிறுவனம் வந்து இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு கீழே தான் இந்த பேரை வச்சு அந்த உப்பை வந்து அங்க பேக் பண்ணி சந்தைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த உப்பு வந்து அங்க உற்பத்தி செய்யற அளவு வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது உப்பு வந்து தேவையான அளவுக்கு இல்லை. இதனால இப்ப பார்த்தோம்னு சொன்னா உப்புக்கு வந்து ஓரளவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நாட்டுல ஏற்பட்டிருக்கிற இந்த உப்பு தட்டுப்பாடை நிவர்த்தி செய்யும் விதமாக அமைச்சரவை என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொன்னா உப்பை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு இப்ப எப்படி இருக்குன்னு சொன்னா 1990ஆம் ஆண்டு கால பகுதிக்கு முன்னம் 85,000 மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த ஆனையிறவு உப்பளத்தின் உப்பு வந்து இப்ப அங்க உற்பத்தி செய்யற அளவு காணாம இலங்கையில உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டு அமைச்சரவை என்ன செய்யணும்னு சொன்னா உப்பை வந்து நாட்டுக்கு இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எத்தனாம் தேதி வரைக்கும்? ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் வெளிநாட்டுல இருந்து உப்பு வந்து நாங்க இறக்குமதி செய்யலாம். அயோடின் உப்பும் சரி, அயோடின் கலக்காத உப்பும் சரி, உப்புகளை வந்து நாங்க இறக்குமதி செஞ்சு அந்த உப்புகளை வந்து சந்தைக்கு விட சொல்லி இந்த உப்பு நிறுவனங்களுக்கு வந்து அமைச்சரவையால வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்குது இப்ப ஜூன் மாசம் 10ஆம் தேதி வரைக்கும். அப்ப நாங்க வரலாற்று எடுத்து பார்த்தோம்னு சொன்னா 90ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இலங்கைக்கு தேவையான அளவு உப்பையும் உற்பத்தி செஞ்சு மேலதிகமான உப்புகளை வந்து நாங்க வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொண்டு இருந்திருக்கிறோம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா அங்க உற்பத்தி செய்யற உப்பின் அளவு காணாம இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்படுதுன்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து இலங்கைக்கு உப்பை வந்து இறக்குமதி செய்யறோம். இதுதான் வந்து இப்ப இலங்கையில ஏற்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ரைட். இப்ப பார்த்தோம்னு சொன்னா அங்க இருக்கிற அந்த உப்பு தொழிலாளிகள், அங்க ஆந்திராவில் வேலை செஞ்ச தொழிலாளிகள் வந்து இப்ப தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கும் அதிகமாக போராட்டங்கள் செஞ்சு வராங்க. அதாவது அங்க உற்பத்தி செய்கிற அந்த உப்பை வந்து அங்கேயே பேக் பண்ணணும்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லி அதோட இன்னும் ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சு அந்த தொழிலாளிகள் வந்து அங்க வந்து தொடர்ச்சியாக போராட்டங்களை செஞ்சு வராங்க. இது வந்து இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இலங்கை பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இலங்கை பொருளாதாரத்துல முக்கியமான ஒரு பங்கு வகிச்சதுதான் இந்த ஆனையிறவு உப்பளம். அப்படிப்பட்ட இந்த ஆனையிறவு உப்பளத்துல வந்து தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள். தற்பொழுது அரசாங்கம் என்ன முயற்சிகள் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா புதிய இயந்திரங்களை ஆனையிறவு உப்பளத்துக்கு கொண்டு வந்து அங்க வந்து உப்பின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஒரு சில முயற்சிகளை வந்து அரசாங்கம் எடுத்து வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தகவலை தான் உங்களோட பயன்படுத்தி வச்சிருந்தான். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நான் சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.